நம்ம சுத்தி இருக்கிற பொருட்கள் எல்லாம் பேசினா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. பாலங்கள், விமானங்கள், மெஷின்கள், அதோட நிலைமை என்னன்னு நம்மகிட்ட சொன்னா. இன்னைக்கு அந்த ரகசிய மொழிய கேட்க உதவுற ஒரு டெக்னாலஜிய பற்றி தான் பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய பாலம் இடிஞ்சு விழுறதுக்கு முன்னாடி ஏ நான் ஆபத்துல இருக்கேன்னு நம்மகிட்ட ஒரு அலர்ட் கொடுத்தா எவ்வளவு உயிர்களை காப்பாத்தலாம் இல்லையா? இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை இல்ல.
அந்த பாலம் பேசுற மொழிக்கு பேரு தான் அதிர்வு. ஆமாங்க, வைப்ரேஷன். நம்ம கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன அசைவுகள். அதுதான் அதோட உண்மையான ஹெல்த் ரிப்போர்ட். அந்த அதிர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு புரியற மாதிரி தகவலா மாத்துற டெக்னாலஜி தான் இந்த பைசோ எலக்ட்ரிக் சென்சார்கள். அப்போ இந்த அதிர்வுகளை எல்லாம் எப்படி எலக்ட்ரிக் சிக்னலா மாத்துறது? இதுக்கான பதில் சில ஸ்பெஷல் கிறிஸ்டல்ஸ்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு மேஜிக்ல தான் இருக்கு. அத நாம பைசோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்னு சொல்றோம்.
பைசோ எலக்ட்ரிக், இது ஒரு கிரீக்க வார்த்தை. பைசோனா அழுத்தம் கொடுக்கறது. சிம்பிளா சொல்லணும்னா அழுத்தத்தின் மூலமா கரண்ட் உருவாக்குறது. இதுதான் இந்த முழு டெக்னாலஜியோட ஆணிவேர்.
ஒரு பைசோ எலக்ட்ரிக் கிறிஸ்டலை நாம அழுத்தும் போது அதுக்குள்ள இருக்கிற ஆட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் இடம் மாறும். இந்த மாற்றத்தால பாசிட்டிவ் நெகட்டிவ் சார்ஜ் எல்லாம் தனித்தனியா பிரியும். இதனால அந்த கிறிஸ்டலோட சர்ஃபேஸ்ல ஒரு சின்ன வோல்டேஜ் உருவாகும். அவ்வளவுதான். பிரஸ் பண்ணா கரண்ட். இதுதான் அந்த மேஜிக்.
ஆனா எல்லா கிறிஸ்டலும் ஒண்ணு கிடையாது. உதாரணத்துக்கு குவார்ட்ஸ் மாதிரி இயற்கையான கிறிஸ்டல்ஸ் இருக்கு. இதுங்க டெம்பரேச்சர்ல ரொம்ப ஸ்டேபிளா இருக்கும், ஆனா சென்சிட்டிவிட்டி கொஞ்சம் கம்மி. இன்னொரு பக்கம் பிசிடி மாதிரி ஆர்டிஃபிஷியலா உருவாக்குன செராமிக்ஸ் இருக்கு. இது பயங்கர சென்சிட்டிவ், ஆனா டெம்பரேச்சர் மாறினா இதோட ரீடிங்கும் மாறும். சோ ஒரு ஜெட் என்ஜினோட பயங்கரமான சூட்டுக்கு குவார்ட்ஸ் கரெக்டா இருக்கும். ஆனா ஒரு ஃபேக்டரி மிஷினை துல்லியமா செக் பண்ண பிசிடி தான் பெஸ்ட். தேவைக்கேத்த மாதிரி தேர்வு செஞ்சுக்கலாம்.
சரி, அழுத்தனா கரண்ட் வரும்னு தெரிஞ்சிடுச்சு. இத வச்சு அதிர்வுகளை அளக்குற ஒரு கருவிய, அதாவது ஒரு ஆக்சிலரோமீட்டரை எப்படி டிசைன் பண்றாங்க வாங்க பார்க்கலாம்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற ஐடியா நாம ஸ்கூல்ல படிச்ச நியூட்டனோட முதல் விதிதான். இனர்ஷியான்னு சொல்லுவோமே, அதுதான். அதாவது ஒரு பொருள் அதோட நிலையில இருந்து மாற முயற்சி செய்யாது.
நீங்க ஒரு கார்ல போயிட்டு இருக்கும்போது டிரைவர் சடனா பிரேக் போட்டா முன்னாடி போவீங்க இல்லையா? அதுதான் இனர்ஷியா. அதே மாதிரி தான் இங்கேயும். சென்சரோட வெளிப்பக்கம் அதிரும்போது உள்ள இருக்கிற சீஸ்மிக் மாஸ்ன்னு சொல்ற அந்த வெயிட்டான பொருள் ஒரு செகண்ட் லேட்டா தான் நகரும். இந்த தாமதம் தான் அந்த வெயிட்ட பைசோ எலக்ட்ரிக் கிறிஸ்டல் மேல அழுத்த வைக்குது.
இதோட அர்த்தம் ரொம்ப சிம்பிள். நாம மெஷர் பண்ற கரண்டோட அளவு அதிர்வோட வலிமைக்கு நேர் விகிதத்துல இருக்கும். அதாவது அதிர்வு எவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கோ எலக்ட்ரிக் சிக்னலும் அவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கும். இத வச்சுதான் அதிர்வோட அளவு ரொம்ப துல்லியமா நம்மளால கணிக்க முடியுது.
சரி, பேசிக் டிசைன் நமக்கு இப்போ தெரியும். ஆனா நிஜ உலகத்துல ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கும் ஒவ்வொரு மாதிரி சவால்கள் இருக்கும் இல்லையா? அந்தந்த சவால்களுக்கு ஏத்த மாதிரி இன்ஜினியர்ஸ் இந்த சென்சார்களை எப்படியெல்லாம் மாத்தி அமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
அந்த சீஸ்மிக் மாஸை எப்படி சென்சார்ல வைக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். கம்ப்ரெஷன் மோட்ல அந்த வெயிட் நேரா கிறிஸ்டலை அழுத்தும். இது சிம்பிள் தான். ஆனா டெம்பரேச்சர் மாறினாலோ இல்ல சென்சார் இருக்கிற சர்ஃபேஸ் வளைஞ்சாலோ தப்பான சிக்னல் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா ஷியர் மோட்ல அந்த வெயிட் பக்கவாட்ல இருந்து அழுத்தும். இது தேவையில்லாத தவறான சிக்னல்களை சூப்பரா தடுத்துடும். அதனால தான் இது இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்டா இருக்கு.
அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி, சிக்னலை பூஸ்ட் பண்ற எலக்ட்ரானிக்ஸை எங்க வைக்கிறது? சார்ஜ் மோட் சென்சார்கள்ல எலக்ட்ரானிக்ஸ் வெளியில இருக்கும். இதனால சென்சார் பயங்கரமான சூட்டை தாங்கும். ஆனா அதுக்கு ஸ்பெஷல் கேபிள்ஸ் தேவை. இன்னொரு பக்கம் ஐஇபிஇ சென்சார்கள்ல ஒரு குட்டி ஆம்பிளிஃபயர் உள்ளேயே இருக்கும். இதுக்கு சாதாரண கேபிள் போதும், சிக்னலும் நாய்ஸ் இல்லாம நல்லா இருக்கும். ஆனா உள்ள எலக்ட்ரானிக்ஸ் இருக்கிறதால அதிக வெப்பத்தை தாங்காது. சோ என்ன மாதிரியான சூழல் அங்கிறத பொறுத்து தான் தேர்வு.
சென்சாரை நாம எப்படி மெஷின்ல பொருத்துறோங்கிறது கூட ரொம்ப முக்கியம். ஒரு ஸ்டட் வச்சு பெர்மனண்டா ஃபிக்ஸ் பண்ணா ரொம்ப ஹை ஃப்ரீக்வன்சி அதிர்வுகளை கூட துல்லியமா அளக்கலாம். அதுவே ஒரு மேக்னெட் வச்சு தற்காலிகமா ஓட்டினா குயிக்கா செக் பண்ண வசதியா இருக்கும். ஆனா துல்லியம் கொஞ்சம் கம்மியாகும். சோ ஒவ்வொரு பொருத்துற முறைக்கும் அதோட பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்கு.
ஓகே, இந்த டெக்னாலஜியோட பேசிக்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நிஜ உலகத்துல இது எப்படி ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி வேலை செய்யுது, நம்மோட முக்கியமான மெஷின்ஸையும் பெரிய பெரிய கட்டடங்களையும் எப்படி பாதுகாக்குதுன்னு பார்க்கலாம்.
பெரிய பெரிய ஃபேக்டரிங்கள்ல இருக்கிற மிஷின்களுக்கு இந்த சென்சார்கள் ஒரு டாக்டர் மாதிரி. எப்படி டாக்டர் ஸ்டெத்தஸ்கோப் வச்சு நம்ம இதய துடிப்பை கேக்குறாரோ, அதே மாதிரி இந்த சென்சார்கள் மிஷின்களோட வைப்ரேஷன்ற இதய துடிப்பை கேட்டுட்டே இருக்கும். அதுல ஏதாவது சின்னதா மாற்றம் தெரிஞ்சா கூட பெரிய பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு வார்னிங் கொடுத்துடும்.
ஒவ்வொரு மெஷின் பிரச்சனைக்கும் ஒரு தனிப்பட்ட வைப்ரேஷன் சிக்னேச்சர் இருக்கு. உதாரணமா, ஒரு மிஷின் பேலன்ஸா இல்லைனா அதோட சுத்துற ஸ்பீட்ல அதிரும். அதுவே ரெண்டு பார்ட்ஸ் சரியா சேரலேனா அந்த ஸ்பீடோட ரெண்டு மடங்குல அதிரும். இந்த சிக்னேச்சர்களை அனலைஸ் பண்றது மூலியமா இன்ஜினியர்களுக்கு பிரச்சனை எங்க என்னன்னு கரெக்டா தெரிஞ்சிரும்.
இது வெறும் மிஷின்களுக்கு மட்டுமல்ல. நாம ஆரம்பத்துல பேசின அந்த பாலத்துக்கே வருவோம். பாலங்கள், ஏரோப்ளேன் இறக்கைகள், பெரிய பில்டிங்கள்னு எல்லாத்துலயும் இந்த சென்சார்களை பொருத்திட்டா காத்து, டிராஃபிக் இல்ல நிலநடுக்கத்தால அதுல ஏற்படுற மாற்றங்களை நாம தொடர்ந்து கண்காணிக்கலாம். இது அந்த நிர்மாணத்தோட ஹெல்த்த புரிஞ்சுக்கவும் பெரிய விபத்துகளை தடுக்கவும் ரொம்பவே உதவுது.
ஒரு சின்ன கிறிஸ்டலில் ஆரம்பிச்ச நம்ம பயணம் இப்போ நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தோட ரகசிய மொழிய கேக்குற அளவுக்கு நம்மள கொண்டு வந்து நிறுத்திருக்கு. மிஷின்களோட இதய துடிப்பையும் பாலங்களோட முணுமுணுப்பையும் நம்மால இப்போ கேட்க முடியுது. இந்த டெக்னாலஜி நம்ம உலகத்தை இன்னும் பாதுகாப்பானதை மாத்திருக்கு. இப்போ கேள்வி என்னன்னா, இந்த புதுசா கிடைச்சிருக்கிற கேக்கும் திறனை வச்சு அடுத்து நாம என்ன ரகசியங்களை எல்லாம் கண்டுபிடிக்க போறோம்?